நம்மளை நாமே உருவாக்குற சக்தி நமக்குள்ளேயே இருக்கு அப்படின்னு சொன்ன நம்ம சுவாமி விவேகானந்தரோட 10 பொன்மொழிகளை நம்ம இந்த காணொளியில பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1. எழுந்திரு, விழித்திரு, இலக்கை அடையும் வரை நின்று விடாதே. 2. தன்னம்பிக்கையே உயர்ந்த சக்தி. 3. பயம் என்ற சொல்லை உன் அகராதியிலிருந்து நீக்கிவிடு. 4. சக்தி, அறிவு, நம்பிக்கை இவை மூன்றும் உள்ளவர்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது. 5. சிந்தனைகள் பெரியவை. உங்கள் சிந்தனைகள் தான் உங்கள் விதி. 6. மனதின் பலம் உடலின் பலத்தை விட பல மடங்கு சிறந்தது. 7. மற்றவர்களை மாற்ற விரும்புகிறாயா? முதலில் உன் உள்ளத்தை மாற்றிக்கொள். 8. நீ உன்னையே நம்பினால் எல்லா கதவும் திறக்கப்படும். 9. நம் ஆற்றலை நாமே நம்பவில்லை என்பதால்தான் நம் வாழ்க்கை சிறிதாகவே இருக்கிறது. 10. நீ வாழ்கிறாய் என்றால் ஏதோ ஒரு இலக்கிற்காக வாழ். இல்லை என்றால் அது வாழ்க்கை அல்ல. வாழ்க்கைய மாற்றத்துக்கு ஒரு வார்த்தை போதும். அதுபோல விவேகானந்தர் அவர்களோட வார்த்தை நம்ம பாதையை ஒளிரச் செய்யும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.